மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணம் என்ற அற்புத சாகரத்தில் நாம் பயணித்து வருகின்றோம். தொடர்ந்து இப்பொழுது நாம் எங்கிருக்கின்றோம்? கைலாயத்தில் இருக்கின்றோம். கைலாயம் அப்படின்ற யாத்திரை போறது அவ்வளோ எளிதா? போகணும்னு முதல்ல ஆசை வரணும். நமக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் இருந்தா கேளிக்கையான இடம் அங்கெல்லாம் போகலாமா, இல்லை கைலாயம்ன்ற யாத்திரை போகலாமா அப்படின்றதுக்கு முதல்ல பக்தி, அருள் இதெல்லாம் இருந்தால் தான் கைலாயம் போகலான்னு நினைப்போம். அப்படி கைலாயம் போகணும்னு ஆசை இருக்கும், ஆனால் சிலருக்கு பணம் இருக்காது. சிலருக்கு கைலாயம் போகணும்னு ஆசை இருக்கும், பணமும் இருக்கும். ஆனால் மருத்துவர் சொல்லிடுறார், அப்பா அது மலை உச்சி, மேலே போக போக அந்த பிராணவாயுவெல்லாம் நீங்கள் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும், அதுக்கு உங்களுடைய இதயம் உங்கள் உடம்பு எல்லாமே அனுசரித்து போகணும், அதுக்கு உங்களுக்கு தோதுப்பட்டு வராது. சரி, இப்போ எனக்கு எல்லாமே நல்லா இருக்கு, பணமும் இருக்குது, ஆசையும் இருக்குன்னு வைங்களேன். போன வருஷம் என்னால் போயிருக்க முடியுமா? பெருந்தொற்று நினச்சாலும் போக முடியாது. எவ்வளவோ விஷயம் இருக்குது. இறைவனுடைய அருள் இல்லாமல் பணம், உடல், அருள் என எதுவுமே இல்லாமல் நம்மால் எங்குமே போக முடியாது. நாம் இப்பொழுது அந்த கந்தபுராணத்தில் சிவபெருமான் தனித்து தவத்தில் இருக்க அந்த இடத்திற்கு மன்மதன் பிரவேசித்து பொதுநலனுக்காக ரொம்பவே பயந்து சிவபெருமான் மீது 5 மலர்கணைகளை அடித்தான். கைலையில் நாம் அவனோடு அல்லவா அந்த காட்சியினை தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். பக்தி இருந்தா கைலாயம் போகலாம். சிலருக்கெல்லாம் முடியலன்னு நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். நாவுக்கரசர் மாதிரி இருக்கும் அற்புத ஞானிகளுக்கு இறைவன் கைலாயத்தையே திருவையாறுல காமிச்சாராம். அப்ப கைலாயம் போக முடிந்தவர்கள் அருள் இருந்தால் சென்று வாருங்கள், இல்லை என்றால் என்ன, உங்கள் இல்லத்தில் உங்கள் அறையில் இறைவன் மனம் வைத்தால் அவன் கைலாய காட்சியை இங்கிருந்து காமிப்பார். அதுதான் நம்முடைய அன்பு, அதுதான் நம்முடைய பக்தி. சரி, மலர் கணைகள் விழுந்தன, யாரு அப்படின்னு நம்ம மேல ஏதாவது பட்டுது, அப்படியே ஆழ்ந்து தூக்கத்துல இருக்கோம் இல்லை தவத்துல இருக்கோம், ஏதாவது நம்ம மேல பட்டா அப்படி கண்ணை திறந்து பார்ப்போம் இல்லையா? எல்லாம் தெரிந்தே தூங்குகின்றார். நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, தூங்குறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியுமா அப்படின்னு விளையாட்டா சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி தான் சிவபெருமான் அமர்ந்து இருந்தார். அமர்ந்திருந்த பொழுது அந்த மலர் கணைகள் விழ அப்படியே அப்பதான் முழித்து எழுந்துவது மாதிரி யார் அப்படின்னு அப்படி கண்ணை திறந்து பார்த்தாராம். கண்ணை திறந்து பார்த்ததுதான் தாமதம். பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், தெய்வத்தின் பார்வை, அருட்பார்வை, ஏன் கடைக்கண் பார்வை பட்டாலே நமக்கு கடாட்சம் அப்படின்னு சொல்லுவோம். லக்ஷ்மியின் கடாட்சம் இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம். அபிராமி கடைக்கண்களே அப்படின்னு அபிராம பட்டர் வந்து அந்தாதியில சொல்லியிருக்கார். இதையெல்லாம் தெரியும். அதே மாதிரி இது ஒரு கடைக்கண்கள், ஐயோ இறைவன் நம்மை பார்த்தால் என்ன பெரிய அருள் அப்படிதானே நினைப்போம் இல்லையா?
இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அரசுலேருந்து வந்து கொசு அப்படின்றது வந்து சென்னையில் இல்லாமே கிடையாது. அவங்கெல்லாம் அப்படி வந்துட்டு போனாங்க. அதற்கான மருந்து அடித்தால் புகை மண்டலமாக இருக்கும். அப்போதான் ஒரு கைலாய காட்சி எஃபெக்டோட நம்ம இருப்போம். அது மாதிரி உண்மையாகவே புகை மண்டலமாக மாறிவிட்டதாம் கைலாயமலை. என்ன நடந்ததுன்னு கொஞ்ச நேரம் யாருக்கும் புரியலையா. இதையெல்லாம் தூரத்திலிருந்து பிரம்மனும் பிற தேவர்களும் என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு பார்க்குறாங்க. திடீர்னு அப்படியே புகையா இருக்கு. இல்லை, அங்க மன்மதன் வந்து அந்த 5 கணைகளை எடுத்தான். அவன் அப்படியே குறி பார்த்தான் சிவபெருமானை. அவன் அம்பை எய்தும் விட்டான். ஆனா ஏன் தெரியல புகமண்டலமா இருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு பேசிக்கிறாங்க. ரதி மட்டும் அழ ஆரம்பிச்சிட்டான். அப்ப கேட்கிறாராம் பிரம்மா, ஏமா அழற, ஏமா இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க போதுமா அப்படின்றான். ஏன் அப்படின்ற, புகை வருது, இது அவரோட புகை. எப்படிமா சொல்வ புகை வருது அப்படின்னா அப்படிலாம் பண்ண முடியாது, இறைவன் வேற யாரையாவது கூட பஸ்மமாக்கி இருக்கலாம், அதெல்லாம் நினைக்க. ஏலக்காய் நறுமணத்தோடு புகை வருது அப்படின்னாலாம் சில செவி வழி செய்திகள் உண்டு. இப்போ வீட்டிலலாம் குழந்தைங்க எங்கேயா போயிட்டு வந்துட்டு அப்படியே ஏலக்காய் மணம் இருந்தால் என்ன சொல்லுவாங்க, அம்மா எனக்காக அதோ பாயசமா கேசரியான்னு கேட்பாங்க. ஆனால் அந்த ஏலக்காய் மணம் வந்த உடனே ரதிதேவி மட்டும் அழுகின்றாள். அப்படி என்றால் என்ன, அந்த சந்தன உடலோடு இருந்த அந்த மன்மதன் தான் பஸ்மமாகி விட்டான். அவன் அந்த உடம்பிலிருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஏலக்காய் மணம் வருகிறதாம். அது மன்மதன் தான், இந்த மனம் அவருடையது தான், அவர்தான் பஸ்மமாகி விட்டார்னு அழறாளாம். இங்கே பார்த்தா என்ன, அந்த விமலன் என்ற அந்த சிவபெருமான் தன்னுடைய கண்ணை திறந்து பார்க்க சிறிதே வேளை பார்த்தான் அப்படிதான் சொல்லியிருக்கார். சிறிது அப்படி கொஞ்சம் தான் பார்த்தாராம். சிறிதே வேளை பார்த்தனன் பார்த்தலோடும் கட்டழல் பொதிந்த நெற்றி கண்ணது கடிதே காமர் சுட்டது. அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த அந்த கழலானது காமனை சுட்டது. இந்த புராணத்தின் தொடர்ச்சியில் பார்த்தீர்கள் என்றால் குமரக்கடவுளும் அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து தான் உதிக்க போகின்றார். அப்ப அந்த நெற்றிக்கண்ணால் அழிக்கவும் முடியும், உதிக்க வைக்கவும் முடியும். அதுதான் இறைவனுடைய பராக்கிரமம். அந்த நெற்றிக்கண்ணால் காமன் பொசுங்கினான். கையிலை முற்றும் சூழ்புகை பரவிற்று அன்றே. கையிலை முழுக்க அந்த புகை. அப்ப ரொம்ப வருத்தப்படுறா யாரு? நம்முடைய ரதிதேவி. பிரம்மனுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ச்சே, போக மாட்டேன் பயந்தானே, நாமல்லவா பொது நலனுக்காக இந்த காம வேலை அனுப்பினோம் அப்படின்னு எல்லாரும் வருத்தப்படுறாங்க. அங்கே அவன் அப்படியே பொசுங்கி போயிட்டான். கண்ணிற்கு அதற்கப்புறம் அவன் வரல. அப்படி பொசுங்கி அவனுடைய உடலானது இந்த பூமி மீது விழுந்ததாம். அதுதான் வந்து அங்கநாடு அப்படின்வாங்க. இந்த அங்கநாடு எங்கே கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்றால் மகாபாரதத்தில் கர்ணன் ஆண்ட இடத்திற்கு அங்கநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் விழுந்த இடம், அங்கம் விழுந்த இடம் அங்கநாடு. அதுதான் இப்ப பாரதத்தில் அந்த அங்கநாடு என்பது இருக்கு. இதை பற்றின குறிப்பு ராமாயணத்துல உண்டாம். அதாவது விஸ்வாமித்திர ராமலக்ஷ்மணர்களை அழைத்து செல்கிறார் வேள்வி காக்க. அந்த சமயத்துல சொல்றார், அதோ இந்த இடத்துலதான் அங்கன், அதாவது இந்த காமனின் உடல் விழுந்த இடம் அங்கநாடுன்னு சொல்றார் வால்மீகி ராமாயணத்துல. கந்தபுராணம் நடந்ததற்கான அந்த ஒரு சுவடுகள் சான்றுகள் இருக்கிறது. அப்ப எவ்வளவு தொன்மையான புராணம். இங்கே இவன் இருந்தான். ரதிதேவி அழுகின்றாள். அவளும் பக்தை அல்லவா? பக்தையை இறைவன் கைவிடுவாரா? தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.